Welcome welcome to Grace Construction. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேண்டு பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து ரோட்டு சைடில் இடம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. இது நாகர்கோயிலேருந்து கோட்டார் பறக்கை பறக்கை வழியாக மணக்குடி போகிற வழியில் அந்த இடம் இருக்குது.
ஆமா, அங்க அங்க இருக்காது.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு சென்ட் இடம். சுற்றி காம்பவுண்ட் இருக்குது, கொஞ்சம் தளங்கள் போட்டிருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு சென்ட் இடம். ஒரு சென்ட் வந்து நமக்கு நாலு லட்ச ரூபா வரும். இதே இது நமக்கு ஃப்ரண்டில் ஒரு பத்து சென்ட் வேணும் அப்படின்னா ஃப்ரண்டில் உள்ள பத்து சென்ட் மட்டும் தருவாங்க. ஒரு சென்ட் வந்து நமக்கு ஆறரை லட்ச ரூபா வரும். இந்த ரோட்டு சைடில் உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கா டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த இடத்த வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சென்டோட விலை வந்து நாலு லட்ச ரூபா. மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட் இடம் இருக்குது. ஃப்ரண்டில் உள்ள பத்து சென்ட் வேணும் அப்படின்னா ஆறரை லட்ச ரூபா வரும். பாருங்கள், நல்ல பெட்ரோல் பல்க்கு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நல்ல ஏரியா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.